தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் புதிதாக கட்சியை ஆரம்பித்த நடிகர் விஜய்க்கு மறைமுக தாக்குதல் ஒன்றை தொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. நேற்று தூத்துக்குடியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது உரையாற்றிய மு.க. ஸ்டாலின் 1957ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட போது தொண்டர்களிடம் கேட்டு தேர்தலில் போட்டியிட்டது அந்த கழகம். எனினும் தற்போது ஆரம்பிக்கப்படுகின்ற எந்த ஒரு கட்சியும் திடீரென அந்த கட்சியின் தலைவர் முதல்வராக போவதாகவும் கட்சி ஆட்சியை அமைக்கப் போவதாகவும் கூறி வருவதாக குறிப்பிட்டார். எனினும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அது மக்களுக்கு எப்பொழுதும் சேவை செய்ய கட்சி என்றும் மக்கள் மத்தியில் அது தொடர்ந்தும் செல்வாக்கோடு இருக்கும் என்றும் ஏற்கனவே பல தேர்தல்களில் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் 2026ஆம் ஆண்டிலும் வெற்றி பெறும் என்றும் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். மு.க. ஸ்டாலின் முதல் தடவையாக புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விஜயின் கட்சியின் மீது இந்த தாக்குதலை தொடுத்திருப்பதாக தமிழக அரசியல் தரப்புகள் குறிப்பிடுகின்றன. இலங்கையில் முன்னாள் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க 2005ஆம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட விவகாரம் தற்போது மீண்டும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கொலை தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வந்த நிலையில் பதவிக்கு வந்த அரசாங்கங்கள் அது தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. என்றாலும் கூட அந்த அரசாங்கம் அதனை மறுத்து வந்தது. அத்துடன் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீதும் இந்த கொலை தொடர்பில் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. எனினும் அவரும் அதனை மறுத்து வந்தார். இதனிடையில் தற்போது லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள மூவரை விடுவிப்பது தொடர்பாக சட்டமா அதிபர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். குறித்த மூவரும் ராணுவ புலனாய்வு மற்றும் காவல்துறையைச் சேர்ந்தவர்கள். இந்த நிலையில் சட்டமா அதிபர் இந்த மூவரையும் விடுவிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது தொடர்பில் சட்டமா அதிபர் நீதிமன்றத்துக்கும் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இது தொடர்பான சர்ச்சை மீண்டும் வெடித்திருக்கிறது. குறிப்பாக சட்டமா அதிபர் இந்த மூவரையும் விடுவிப்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்வது தொடர்பாக பல்வேறு மட்டத்திலும் ஆட்சேபனைகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. சட்டமா அதிபரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் அழுத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த நிலையில் சட்டமா அதிபர் மற்றும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். எனினும் அந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றதா என்பது தொடர்பான தகவல் இன்னும் வெளியாகவில்லை. சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 4 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கிறது. நாக்பூரில் நேற்று இடம்பெற்ற இந்த போட்டியின் போது முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி 47.4 ஓவர்களில் 248 ஓட்டங்களை பெற்று அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதில் ஜோ பட்லர் 52 ஓட்டங்களையும் ஜேக்கப் பெத்தல் 51 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சில் ஹர்ஷித் ராணா 3 விக்கெட்டுகளையும் ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். இதனையடுத்து ஆடிய இந்திய அணி 38.4 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 251 ஓட்டங்களை பெற்று 4 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. இந்திய அணியின் சார்பில் சுப்மன் கில் 87 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஸ்ரேஷ் ஐயர் 59 ஓட்டங்களையும் அக்ஷர் பட்டேல் 52 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். இந்த நிலையில் சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான இரண்டாவது கிரிக்கெட் டெஸ்டின் முதல் நாள் ஆட்ட முடிவின் போது இலங்கை அணி 229 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. நேற்று நடைபெற்ற இந்த போட்டியின் போது ஆஸ்திரேலிய அணியின் பந்துவீச்சு சிறப்பாக அமைந்திருந்தமையால் துடுப்பாட்ட களத்திலும் கூட இலங்கை அணியால் 229 ஓட்டங்களை மாத்திரமே 9 விக்கெட் இழப்பிற்கு பெற்றுக்கொள்ள முடிந்திருக்கிறது. இன்று இரண்டாவது நாள் ஆட்டம் இடம்பெறுகிறது.